பக்திகடல் அன்பர்களுக்கு வணக்கம். சஷ்டி விரத மகிமைகள். கந்த சஷ்டி என்னும் போது அதற்கென சில விரத நியதிகள் தனித்துவம் பெற்று திகழ்கின்றன. உண்ணா நோன்பின் போது உடல் ஓய்வடைகிறது. எல்லா உறுப்புகளுக்கும் அமைதி கிட்டுகிறது. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகனுக்குரிய விரதங்கள் மூன்று. அவை யாவன: வெள்ளிக்கிழமை வார விரதம், கார்த்திகை நட்சத்திர விரதம், கந்த சஷ்டி திதி விரதம் என்பனவாம். வல்வினை நீக்கி வரும் வினை போக்கி செல்வமும் செல்வாக்கும் தந்து அழகும் அறிவும் தந்திடும் வள்ளி மணாளனை வடிவேலனை வழிபடும் விரதங்களில் மிகவும் சிறந்தது கந்த சஷ்டி விரதமாகும். ஆன்மாக்கள் இப்பூவுலகில் பிறந்ததன் நோக்கம் சகல இன்பங்களையும் அறவழியில் அனுபவித்து இறுதியில் பிறப்பு இறப்பு அற்ற மோட்ச நிலையில் இறைவனுடன் இரண்டறக் கலந்ததற்காகும். எனவே முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் தமது கரும வினைகளை மிக விரைவில் அறுத்து ஆன்மாக்களின் இறுதி லட்சியமாகிய மோட்சத்தினை இலகுவில் அடையலாம் என்பது ஐதீகம். ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களை மட்டுமின்றி ஆறு வகை எதிரிகளான காமம், கோபம், பேராசை, செருக்கு, மயக்கம், தற்பெருமை ஆகிய வகைகளை அழித்து முற்றுணர்வு, வரம்பிலாற்றல், தன்வயவுடைமை, வரம்பின்மை, இயற்கை உணர்வு, பேரருள் ஆகிய தேவ குணங்களை நிலைநாட்டுவதால் ஒப்பரும் விரதம் என கந்த சஷ்டி விரத மகிமை பற்றி கந்த புராணம் சிறப்பாக புகழ்ந்து பேசுகின்றது. எல்லா முருகன் ஆலயங்களிலும் விசேஷ அபிஷேக ஆராதனைகள், பூசைகள் நிறைந்த பக்தியான விரதமாக செய்யப்பெறுவதுடன் சூரன் போர்க் காட்சியும் வெகு சிறப்பாக நிகழ்த்தப்படும். முருகன் ஆலயத்தில் பக்தர்கள் உண்ணா நோன்பிருந்து பக்தி சிரத்தையுடன் முருகனை நினைந்துருகி வழிபட்டு தியானத்திலும் பஜனை செய்வதிலும் கந்தரனுபூதி, கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம் ஓதுவதிலும் கந்தபுராணம் பயன் கேட்பதிலும் தம்மை ஈடுபடுத்தி முருகனருள் வேண்டி நிற்பர்.
அத்துடன் விரத முடிவு தினமான சஷ்டி தினம் சூரன் போரில் முருகன் வீசும் வேல் குறி தவறாது சூரனின் சகோதரர்களான யானை முகம் கொண்ட தாரகன், சிங்க முகம் கொண்ட சிங்கன் கழுத்தில் வீழ்ந்து தலைகள் சாய்வதும், பல மாயைகள் செய்து போர் புரிந்து கடைசியாக நடுக்கடலில் மாமரமாய் நின்ற சூரன் பதுமனை சங்காரம் சங்கரன் மகன் சட்டியில் மாவறுப்பதை சங்கரன் புதல்வராகிய முருகப்பெருமான் சஷ்டி திதியிலேயே மாமரமாக தோன்றிய சூரனை இரண்டாக பிளந்து சங்காரம் செய்யும் காட்சியைக் கண்டு தரிசித்து தம் வினை போக்க பக்தர்கள் காதலாகி கசிந்துருகி நிற்கும் காட்சியும் கண்கொள்ளாக் காட்சியாகும். கொடுங்கோலாட்சி செலுத்திய ஆணவத்தின் வடிவமாகிய சூரனையும், கன்மத்தின் வடிவமாகிய சிங்கனையும், மாய மலத்தின் வடிவமாகிய தாரகனையும் ஆணவம், கன்மம், மாயை என்ற அசுர சக்திகளையெல்லாம் அழித்து நீங்காத சக்தியை கலியுக வரதனான முருகப்பெருமான் நிலைநாட்டிய உன்னத நாளே கந்த சஷ்டி ஆகும். கந்த சஷ்டி விரத நாட்களில் ஆன்மா மும்மலங்களையும் நீக்குவதற்குரிய பக்குவமான மனதுடன் தனித்து விழித்து பசித்து இருக்க வேண்டும். உணவையும் உறக்கத்தையும் தவிர்த்து தனித்திருந்து செய்யும் தவமே கந்த சஷ்டி விரதமாகும். உணர்வுகளை அடக்கி உள்ளத்தை ஒருநிலைப்படுத்தி கந்தபெருமானின் பெருமை பேசி இம்மைக்கும் மறுமைக்கும் சிறந்த வழி அமைப்பதே விரதத்தின் பெரும் பேறாக அமைகிறது. கந்த சஷ்டி விரதத்தை முறையாக அனுஷ்டிப்போருக்கு இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஆகிய மூன்று சக்திகளுக்கும் தலைவனான முருகப்பெருமானது பேரருள் கிட்டும். சஷ்டியன்று கந்தனுக்கு அபிஷேகம் செய்த பாலை பருகுவோருக்கு புத்திர பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். சகல செல்வங்களையும் சுகபோகங்களையும் தரவல்ல இந்த விரதம் புத்திர லாபத்துக்குரிய சிறப்பான விரதமுமாகும். சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பதற்கேற்ப கந்த சஷ்டியில் விரதமிருந்தால் அகப்பையாகிய கருப்பையில் கரு உண்டாகும் என்பது கந்த சஷ்டி விரதத்தை முறையாக கைக்கொள்வதால் அகப்பை எனும் உள்ளத்தில் நல்ல எண்ணங்களும் பக்தி எனும் பாதையால் எழுந்த அமைதியும் அமையும் என்பது மறைபொருள்களாகும்.
வசிட்ட மாமுனிவர் முசுகுந்த சக்கரவர்த்திக்கும் சஷ்டி விரத மகிமையையும் வரலாற்றையும் விதிமுறைகளையும் உபதேசித்த பெருமையுடையது. அரசர்கள், தேவர்கள், முனிவர்கள் பலரும் இந்த விரதம் அனுஷ்டித்து வேண்டிய வரங்களை பெற்றதோடு இம்மை இன்பம், மறுமை இன்பம் ஆகியவற்றை பெற்றனர். சஷ்டி விரத அனுஷ்டானங்களும் விதிமுறைகளும். கந்த சஷ்டி விரதம் ஆறு வருடங்கள் தொடர்ந்து கைக்கொள்ளப்பட வேண்டும். கார்த்திகை விரதம் பன்னெண்டு வருடங்களும் வெள்ளிக்கிழமை விரதம் மூன்று வருடங்களும் அனுஷ்டிக்கப்படுகின்றது. உபவாசம் அல்லது ஒரு நேர உணவு என்பது உணவு நியதி. ஆறு வருடமும் அல்லது பன்னெண்டு வருடங்களும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். முறைப்படி சங்கல்பபூர்வமாக ஆரம்பித்து கடைசி வருடம் விரத முடிவில் விரதோத்யாபனம் செய்து நிறுத்தி பூ பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். கந்த சஷ்டி என்னும்போது அதற்கென சில விரத நியதிகள் தனித்துவம் பெற்று திகழ்கின்றன. இவ்விரதம் அனுஷ்டிக்க விரும்புவோர் விரத நாட்களில் அதிகாலை எழுந்து சந்தியாவந்தனம் முதலிய காலை கடன்களை முடித்து ஆற்றில் இறங்கி நீரோட்டத்தின் எதிர்முகமாக நின்று தண்ணீரில் ஷட்கோணம் வரைந்து அதில் ஷடாட்சர மந்திரத்தை எழுத வேண்டும். ஓம் என்ற பிரணவ மந்திரத்தையும் நடுவில் எழுதி முருகனை மனதில் இருத்தி நீரில் மூழ்கி எழ வேண்டும். கிணறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் நீராடுபவர்கள் வடதிசை நோக்கி நின்று மேற்கூறியவாறு தூய நீராடி தோய்த்துலர்ந்த ஆடை அணிந்து அமைதியான இடத்திலோ அல்லது ஆலயத்திலோ அமர்ந்து அல்லல் தீர்க்கும் ஆறுமுகப் பெருமானை நினைந்து தியானம் செய்ய வேண்டும். தியானத்துடன் நில்லாது மனம் பொறி வழிச் செல்லாது இறையருளை நாடி வேறு சிந்தனையின்றி களிப்புற வேண்டும். விரத காலங்களில் மனம் வேறு எண்ணங்களில் ஈடுபடாதிருக்க கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் கலிவெண்பா போன்ற நூல்களை படிக்க வேண்டும். முருகன் ஆலயங்களில் இவ்விரத நாட்களில் கந்தபுராண பாராயணம் நடைபெறும். இதை தவறாது கேட்டல் மிகவும் ஆன்மீக நன்மை பயக்கும். தண்ணீர் கூட அருந்தாது ஆலயத்தில் வழங்கப்படும் பானகம் மட்டும் அருந்தி இருத்தல் உத்தம உத்தமமான விரதமாகும். பானகம் என்பது சர்க்கரை, தேசிக்காய், இளநீர் முதலியன கலந்து தயாரிக்கப்படும் ஒரு நீராகாரம் ஆகும். பட்டினி கிடக்கும் வயிற்றினுள் வெளிப்படும் அதிக சக்திமிக்க வெப்பம், வாய்வு, பித்தம் இவற்றை தணித்து உடற் சமநிலையை பேணுவதற்கும் பசி, தாகம் இவற்றை ஓரளவு தணிக்கவும் இது உதவுகிறது. கந்த சஷ்டி விரத நாட்களில் ஆன்மா மும்மலங்களையும் நீக்குவதற்குரிய பக்குவமான மனதுடன் நாம் இருக்க வேண்டும். உணவையும் உறக்கத்தையும் தவிர்த்து தனித்திருந்து செய்யும் தவமே கந்த சஷ்டி விரதம். அதற்குரிய பலன் மும்மலம் நீங்கி ஆன்மா முக்தியை பெறுவதே ஆகும். இந்த ஆறு நாட்களும் பூரண உபவாசம் இருப்பது அதி உத்தமம் என கருதப்படுகின்றது. மிளகுகளை விழுங்கி பழம் மட்டும் சாப்பிட்டு தீர்த்தம் குடித்து இளநீர் குடித்து ஒரு நேர உணவு மட்டும் உண்டு அவரவர் தேக நிலைக்கேற்ப சந் கந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. ஆறாவது நாளான கந்த சஷ்டி அன்று பூரண உபவாசம் இருத்தல் வேண்டும். விரதம் ஆரம்பமான தினத்தில் ஆலயம் சென்று சங்கல்பம் செய்து காப்பு கட்டி விரதத்தை தொடங்க வேண்டும். ஒரு விரதத்தை ஆரம்பிக்கும் முன் இன்ன நோக்கத்துக்காக இன்ன முறைப்படி இவ்வளவு காலம் அனுஷ்டிக்கப் போகின்றேன் என்று உறுதியாக தீர்மானம் செய்து ஆலயம் சென்று சங்கல் சங்கல்பபூர்வமாக அர்ச்சனை வழிபாடுகள் செய்து ஆரம்பிக்க வேண்டும். குறிப்பிட்ட கால எல்லை வரை மாற்றமின்றி அவ்விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். உரிய காலம் முடிந்ததும் விரத உத்தியாபனம் செய்து விரதத்தை நிறுத்த வேண்டும். விரதத்துக்குரிய மூர்த்தியின் வடிவத்தை பொன் பிரதிமையாக செய்து வீட்டிலே வைத்து முறைப்படி கும்பங்கள் ஸ்தாபித்து சங்கல்ப பூர்வமாக புண்ணியா புண்ணியாகவாசனம் முதலிய பூர்வாங்க கிரிகைகளுடன் ஆரம்பித்து சமஸ்தோபசார பூசைகளையும் செய்து முடித்து அன்று முழுவதும் உபவாசம் இருத்தல் வேண்டும். மறுநாள் அதிகாலையில் நீராடி நித்திய கர்மானுஷ்டானங்களை செய்து மறுபடியும் அவற்றுக்கு பூசைகள் நடத்திய பின் கும்ப பொருட்கள், பொன் பிரதிமையும் மற்றும் தான பொருட்கள் யாவும் சேர்த்து வேட்டி, சால்வை, அரிசி, காய்கறி, தாம்பூல தட்சிணைகளை பூசைகள் பூசைகளை செய்வித்த குருவுக்கு வழங்கி முறைப்படி நான் கைக்கொண்ட இந்த விரதத்தை இன்று உத்தியாபனம் செய்து முடிக்கின்றேன். சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டபடி இவ்விரதத்துக்குரிய பலன்களை தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும்.
தம்பதி பூசை, சுமங்கலி பூசை முதலியன குறித்து விரதத்துக்கு சொல்லப்பட்டிருந்தால் அவற்றையும் செய்து முடிந்த பின் மகேஸ்வர பூசை செய்து வீட்டு பாரணை பண்ண வேண்டும். பாரணை காலை எட்டரை மணிக்கு முன் செய்து முடிக்க வேண்டும் என்பது விதி. சிலர் உதயத்திற்கு முன் விரதத்துக்குரிய பாரணையை முடித்து விடுவதுண்டு. ஆனால் சூரிய உதயத்திற்கு முன் பாரணை செய்தல் விதி அன்று. உரிய நேரத்தில் பாரணை பண்ணுவதற்கு தடைகள் ஏற்பட்டால் பாரணைக்காக சமைத்த உணவை சாமி படத்திற்கு முன் படைத்து அதனை இந்த உரிய நேரத்தில் முகர்ந்து விடுதல் போதுமானது. பின்னர் இயன்ற பொழுதில் சாப்பிடலாம். சமையல் தயாரிப்பதிலும் தாமதம் ஏற்படின் சாமி படத்திற்கு முன் ஒரு சிறிய பாத்திரத்தில் நீரெடுத்து வைத்து அதில் துளசியை இரண்டு அடி இலைகளுடன் கூடிய கதிராக எடுத்து அந்த நீரை உரிய காலத்தில் அருந்தி பாரணையை நிறைவு செய்யலாம். பின்னர் வசதியான போது சாப்பிடலாம். ஒரு விரதத்தின் முடிவில், அதாவது பாரணை நாளில் இன்னொரு விரதம் வந்தால் இந்த முறையையே கடைபிடிக்க வேண்டுமென்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இரண்டாவது விரதமும் உபவாசமாக இருந்தால் முதலாவது விரதத்தின் பாரணையை துளசி தீர்த்தம் அருந்தி நிறைவேற்றிவிட்டு இரண்டாவது விரதத்தை முறைப்படி உபவாசமாக அனுஷ்டித்து அதற்கும் மறுநாள் பாரணை செய்ய வேண்டும். பெரும்பாலும் கோதார கௌரி நோன்பின் மறுநாள் கந்தசஷ்டி விரத ஆரம்பம் அல்லது கந்தசஷ்டி விரத முடிவில், அதாவது பாரணை அன்று சோமவார விரதம் வருவதுண்டு. இச்சந்தர்ப்பத்தில் முதலில் நாம் பார்த்தவாறு தான் விதிமுறையை கைக்கொள்ள வேண்டும். விரத நியமங்களை ஆரம்பத்திலேயே அளவுடன் கைக்கொள்வது நன்று. கடுமையான முறையில் ஆரம்பித்து பின்னர் அரைகுறையாக நிறுத்துவது கூடாது. விரதத்தை கிரமப்படி அனுசரிக்க முடியாதவர்கள் தம்மால் இயன்ற அளவு அனுசரிப்பதே தகுதி. தம்மளவுக்கு மீறி உடலை வருத்த நேரிடின் விரதத்தில் வெறுப்பு தோன்றும். இதனால் விரதம் பலன் இல்லாமல் போய்விடும். ஆலயங்களில் ஆரம்ப தினத்திலேயே தரிப்பை அணிந்து காப்பு கட்டி சங்கல்பித்து ஆறு நாளும் நோன்பிருத்தல் முறை. இறுதி நாளில் காப்பை அவிழ்த்து தரிப்பையுடன் சேர்த்து தாம்பூல தட்சணைகளுடன் அர்ச்சகர்களிடம் சமர்ப்பிப்பர். ஏழாம் நாள் அதிகாலையில் நீராடி நித்திய கர்மானுஷ்டானங்களை நிறைவேற்றிய பின் பாரணை பூஜை என்று நடைபெறும் விசேஷ பூஜையும் கண்டு வழிபட்ட பின் மகேஸ்வர பூஜை செய்து அடியார்களுக்கு அன்னமிட்டு பாரணை செய்ய வேண்டும்.
இவ்விதம் கடும் விரதம் அனுஷ்டிக்க முடியாதவர்கள் முதல் ஐந்து நாட்களும் இரவு ஒரு பொழுது பால் பழம் அல்லது பலகாரம் உண்டு இறுதி நாள் உபவாசம் இருக்கலாம். அதுவும் முடியாதவர்கள் முதல் ஐந்து நாட்களும் பகல் ஒரு பொழுது அன்னமும் ஆறாம் நாள் இரவு பால் பழமும் அல்லது பலகாரமும் உண்டு விரதம் இருக்கலாம். விரதங்கள் மக்களின் மன வலிமை அதிகமாகவும் நம்பிக்கைகளின் அடிப்படையில் அவர்களது வாழ்வில் வளமும் நலமும் மிகுவதற்கு பயன்படுகின்றன. ஏனைய விரத அனுஷ்டானங்களை போலன்றி கந்த சஷ்டி விரத அனுஷ்டானத்தை ஆண்களும் பெண்களும் பிள்ளைகளும் கடைபிடிக்கின்றார்கள். மாணவர்கள் படிப்பிற்கும், குடும்ப பெண்கள் குடும்ப நன்மைக்கும், கன்னி பெண்கள் நல்ல கணவனை வாழ்க்கை துணையாக அடைய வேண்டியும், குழந்தை இல்லாதோர் குழந்தை வேண்டியும் இவ்விரதத்தை அனுஷ்டிக்கின்றனர்.
விரதத்தால் உடலின் சுமை குறைவால் மிக கடுமையான நோய்களை
நோய்களை கூட உண்ணா நோன்பின் மூலம் நீக்கிவிட முடியும். உண்ணா நோன்பின் போது உடலில் நோயுற்ற திசுக்களே முதலில் கரைக்கப்படுகின்றன. கொழுத்த உடல் கொண்ட மனிதன் உண்ணா நோன்பின் போது மறைமுகமாக உண்டு கொண்டே இருக்கிறார். உள்ளுறுப்புகளையும் வீணாக சுற்றியிருந்த பகுதிகள் கரைக்கப்படுகின்றன. உண்ணா நோன்பின் மிகவும் எளிய ஆனால் சிறப்பான ஊட்ட செயலாக அமைந்து உடலை காக்கின்றது. உண்ணா நோன்பின் போது உடல் ஓய்வடைகிறது. எல்லா உறுப்புகளுக்கும் அமைதி கிட்டுகிறது. நரம்புகள் தளர்ச்சி நீங்குகின்றன. வெப்பநிலை மாறி தன்மை ஏற்படுகின்றது.